மூணு வருஷத்துல முப்பதாயிரம் தடவை மீடியாக்களாலும் எதிர்கட்சிகளாலும் மாற்றப்பட்ட ஒரே தலைவர் அண்ணாமலை மட்டும்தான். ஆனால் பிஜேபி தலைமை மாற்றவே இல்லை. திடீர்னு பார்த்தா காரைக்குடியில் இருக்காங்கிறாரு, அடுத்த மூணு மணி நேரத்தில் திருச்சியில் இருக்காங்க, அடுத்த நாலு மணி நேரத்தில் மதுரையில் இருக்காரு, அப்புறம் கோயம்புத்தூர் போறாரு, டெல்லிக்கு போயிடுறாரு, வீட்டுக்கு போவாரா, மனைவி மக்களை சந்திப்பாரா, உங்களுக்கு நேரம் செலவழிப்பாருன்னு ஒரு சாதாரண குடும்ப பெண்மணி இந்த கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப அவர் எந்த அளவுக்கு போய் அங்க உள்ள போய் சேர்ந்திருக்காரு, அவருடைய உழைப்பு எந்த அளவுக்கு அந்த பெண்மணியை பாதிச்சிருந்தா இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சா அது பிளஸ் தான். ஆனால் அண்ணாமலை இல்லாமல் அதிமுக கூட்டணி வைப்பது ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது போல திரு பாண்டே அவர்கள் ஒரு பேட்டில் சொன்னால் அதுதான் உண்மை.
ம்.
அண்ணாமலை தலைமையில் இருக்கிற பிஜேபியோட ஒரு கூட்டணி பலமான கூட்டணி இருந்தால் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். இன்று எடப்பாடி ஒரு காலி பெருங்காய டப்பா. அவர் தலைமையில் அதிமுக கூட்டணி வைப்பதும் மரணக்குழியில போய் உழுவுறதும் ஒண்ணுன்னு நான் நினைப்பேன். அவர் ஏழு தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து தொகுதியில பத்து தொகுதிகளுக்கு மேல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கார். அப்படிப்பட்ட ஒருவருடன் கூட்டணி வைப்பதற்காக அண்ணாமலை மாற்றப்படுவார் என்றால் இதைவிட ஒரு தற்கொலைக்கு சமமான அரசியல் முடிவு எதுவும் இருக்காது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் நடிகர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்குமா?
உடல் நலம் எப்படி இருக்கு? அண்ணாமலை மாற்றம் சினிமா நடிகர்களுக்கு தான் ரசிகர்கள் பட்டாளம் உங்களை போன்றவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனா அரசியலில் இளைஞர்களையும் ரசிகர்கள் பட்டாளத்தையும் அதிகமாக வைத்திருப்பவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை மாற்றம் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், அண்ணாமலை தான் வேணும் அப்படின்னு ஒரு போஸ்டர் அடிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து சர்ச்சையாக பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக பதவியேற்று மூணு வருஷம் ஆகுதுமா. இந்த எதிர்கட்சிகளும் சமூக ஊடகங்களும் தமிழக ஆர்எஸ்பி மீடியாக்களும் இணைந்து அவர் இது வரைக்கும் முப்பதாயிரம் தடவை மாற்றிருக்காங்க. மூணு வருஷத்தில் முப்பதாயிரம் தடவை மீடியாக்களாலும் எதிர்கட்சிகளாலும் மாற்றப்பட்ட ஒரே தலைவர் அண்ணாமலை மட்டும்தான். ஆனால் பிஜேபி தலைமை மாற்றவே இல்லை. அப்படி தான் இந்த ரூமரும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். பட் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ, அண்ணாமலை சார் கொடுத்த ஒரு இன்டர்வியூ, எடப்பாடி போய் அமித்ஷா அவர்களை சந்தித்தது, இது எல்லாத்தையும் கனெக்ட் the டாட்ஸ்னு வச்சு ஒரு கவர் ஸ்டோரியை ரெடி பண்ணி ஒரு நியூஸை பரப்பிக்கிட்டு இருக்காங்களோன்னு நான் பார்க்குறேன். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அகில இந்திய கட்சின்னு இருக்கிறது வந்து பாஜக எண்பத்தி நாலில் தோற்றுவிக்கப்பட்டது. அதுக்கு முன்னிலேருந்து காங்கிரஸுங்க இருந்தது. காங்கிரஸில் பெரும் பெரும் ஜாம்பவான்கள் மாநில தலைவர்களாக இருந்திருக்காங்க, மாற்றப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா,
ஈவன் வந்து ஜி ஜி கே மூப்பனார் ஐயா வந்து மாநில தேசிய பொதுச் செயலாளராக இருந்தார் இந்திரா காந்தி காலத்தில். இந்திரா காந்திக்கு சமமான ஒரு பவர்ஃபுல் தலைவர் யாருன்னா ஜி கே மூப்பனார் தான். அது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனைனாலும் இந்திரா காந்தி அம்மா இதுதான் ஏன் முடிவு, இந்த முடிவை செயல்படுத்திட்டு வாங்கன்னு ஜி கே மூப்பனார் ஐயாட்ட சொன்னால் ஐயா போய் அப்படியே அதை செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுவார். எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த சிக்கலும் இல்லாமல், ரிபல்ஸ் வந்து கட்சியை விட்டு போகாமல் எல்லாரையும் சமாதானப்படுத்தி பேசி இந்திரா காந்தி அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செயல்படுத்திட்டு வரக்கூடிய இடத்துல இருந்த திரு ஜி கே மூப்பனார் ஐயா இருந்தாங்க. வித்தவுட் எனி அப்பாயின்மெண்ட் எப்போ வேணாலும் போய் பிரதமர் இந்திரா காந்தியை சந்திக்கக்கூடிய பொசிஷனில் இருந்தவங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து மாநில தேசிய பொதுச் செயலாளர்லேருந்து மாநில தலைவர் ஆகுறாங்க அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு. ஆகி தனியாக நின்று த காங்கிரஸை தனியாக நிறுத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சீட்டை காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிபல் ஒன்று உருவாக்கி வாழப்பாடி ராமமூர்த்திங்கிற ஒரு ஒரு மோசமான அரசியல்வாதி, அப்படி தான் அவரை பார்க்கணும், அரசியல்வாதி அதிமுகவோட கூட்டணி வச்சு வச்சா தான் நம்ம வந்து பார்லிமெண்ட் சீட்டு ஜெயிக்க முடியும் ராஜீவ்காந்திக்கு தகவல்களை கொடுத்து டேட்டாஸை கொண்டு போய் கொடுத்து நம்ம தனிச்சு நின்னோம்னா நம்ம அஞ்சு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது, அதிமுகவோட நின்னா நம்ம வந்து முப்பது சீட்டு ஜெயிக்கலாம் கூட்டணியோட அப்படி இப்படின்னு ஏதோ டேட்டாவெல்லாம் கொண்டு கொடுத்து இந்த ராகுகள் இந்த வாரிசுகள் வர்றாங்களம்மா அரசியலுக்கு.
ஆமா.
இப்போ இந்திரா காந்திக்கு அப்புறம் நேருவுக்கு அப்புறம் இந்திரா காந்தி வந்தப்பயே தப்பு தப்பாக முடிவெடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியலை புரிஞ்சுக்கிறதும் அரசியல் களமாடுறதும் அவங்களுக்கு வந்து நேர்த்தியாக தெரியாது.
ம்.
யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை ஒதுக்கணும், எதை எதை பிரச்சனை பண்ணணும், எதை பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் தான் நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தி வந்ததுக்கப்புறம் ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது அதே போல் இவர் இவர் வாரிசாதானே வந்தார், பைலட்டாக இருந்தார், திடீர்னு அரசியல்வாதி ஆகிட்டார். அப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி சொன்ன ரிசல்ட் வந்து அவருக்கு வந்து இனிச்சுது, நம்ம ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான பலம் கிடைக்கணும். உடனே மூப்பனாரை மாற்றிட்டு வாழப்பாடி ராமமூர்த்தியை தலைவராக போட்டு அதிமுக கூட்டணி வச்சாங்க. இப்படிலாம் எவ்வளவோ நடந்திருக்கு இந்திய அரசியல்லையும் தமிழ்நாட்டு அரசியல்லையும் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மாற்றப்பட்ட நிகழ்வு. அப்படி மாற்றப்பட்ட நிகழ்வு இது பிஜேபிலேயே பொன்னார் ஐயா இருந்தாங்க, சிபிஆர் ஐயா இருந்தாங்க, தமிழிசை அக்கா இருந்தாங்க, முருகன் இருந்தார், அண்ணாமலை வந்தாங்க, எவ்வளவோ தலைமை மாற்றங்கள் நடைபெற்றது. இவ்வளவு தலைவர்களுக்கும் கிடைக்காத பரபரப்பும் மீடியா பலமும் பத்திரிகைகளும் இன்னைக்கு வந்து முக்கியமான பிரிண்ட் மீடியாவிலே இது செய்தியா வருது. இந்த அளவுக்கு அண்ணாமலை மாற்றம், அண்ணாமலை தமிழக பிஜேபியிலிருந்து மாற்றப்படுவாருங்கிறது ஒரு வைரல் செய்தியா இன்னைக்கு அத்தனை மீடியாக்களாலும் பார்க்கப்படுகிறது. காரணம் அண்ணாமலையோட உழைப்பு. அவர் இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணில் விதைச்ச விதை அரசியல் விழிப்புணர்ச்சி. இதன் காரணமாக அண்ணாமலை மாற்றப்படுவதை எதிரிகள் கொண்டாடுகிறார்கள், அவர் ஆதரவாளர்கள் மனசோர்வு அடைகிறார்கள். இப்படி ஒரு பூமான news கிரியேட் ஆகுது. இப்போ ஒரு news சேனலில் போடுறான், இந்த மத்திய தலைமை வந்து அண்ணாமலைகிட்ட பேசிட்டு இருக்காங்க, அவர் வந்து அவர் சொல்ற ஒரு நபரை மாநிலத்தில் தலைவராக்கி விட்டு அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு யாரா சொல்றா இதை போல செய்தி எல்லாம் எனக்கு தெரியல. பட் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மாற்றப்படுவதாக வரக்கூடிய ரூமரை இவ்வளவு பெரிய செய்திகளாக்கி சமூக ஊடகங்கள் முழுவதும், பத்திரிகைகள் முழுவதும், மீடியாக்கள் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக, ஏதோ அமெரிக்க ஜனாதிபதி மாற்றப்படுவதற்கு இணையாக, இப்போ வந்து வடகொரியா அதிபர் வந்து இந்தியா வந்தா எப்படி ஒரு செய்தியாகும், அதே போல ஒரு பரபரப்பு செய்தியாக மாற்றிய பெருமை இந்த எதிரிகளுக்கும் உண்டு, உட்கட்சி எதிரிகளுக்கும் உண்டு, இந்த சமூக ஊடகங்களுக்கும் உண்டு.
கண்டிப்பா.
அதற்கு காரணம் அண்ணாமலை என்கின்ற மாபெரும் மனிதன் இங்கு மூன்று ஆண்டுகளாக களத்தில் நடத்திய அரசியல். அவர் களத்தில் நின்று மண்ணோட தொண்டரோட தொண்டா, மண்ணோட மண்ணா நின்று மண்ணுக்கும் மக்களுக்குமாகும் தனது சேவையை இங்க செஞ்சு தான் ஒரு முக்கியமான இடத்துல போய் சேர்ந்தார்.
நிச்சயமா.
இவர் சாதாரண ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தானம்மா, ஐபிஎஸ் அதிகாரி தான். இங்கேயும் வந்து தமிழ்நாட்டின் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஐபிஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் இருப்பாங்க. பக்கத்து மாநிலத்தில் நமக்கு நமக்கு நம்மளை எதிரியாக பார்க்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்தில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் இப்போ பத்திரிகை செய்திகள் பார்க்கக்கூடியவங்க, டிவி news ரெகுலராக பார்க்கக்கூடியவங்களுக்கு அண்ணாமலை பற்றி தெரியும். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு தெரியும், நம்ம டிவி பார்ப்போம், நியூஸ் பேப்பர் படிப்போம்.
கண்டிப்பா.
அதனால் அண்ணாமலைங்கிற ஒரு தமிழர் கரூர்காரு, அங்கே ஏசியா இருக்காரு, டிசியா இருக்காரு, எஸ்பியா இருக்காரு, அவர் வந்து என்னென்ன சாதனைகள் அங்கே பண்ணுறாரு, வெளிநாட்டில் போய் ஒரு கைதியை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து குட்டி குமுறினாரு, இந்த செய்திகள்லாம் நமக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் பாமரனுக்கு தெரியாது இல்லையா?
நிச்சயமா.
பாமரனுக்கு தெரியல, விஜய் அன்னைக்கு பாமரனுக்கு தெரியும். ஏன்னா சினிமாங்கிற பேக்ரவுண்டு, சினிமாங்கிற வெளிச்சம், சினிமாங்கிற புகழ். அவர் சினிமாங்கிற வெளிச்சத்துக்குள்ளேயும் அவரை ஹீரோவாக்குறதுக்கு அவங்க அப்பா பத்து படம் எடுத்து தோல்விகளை சந்திச்சார். முதல் பத்து படம் விஜயோட படம் தோல்வி படம். சிவாஜி சாரோட நடிக்க வச்சார், விஜயகாந்த் சாரோட நடிக்க வச்சார், யாரோடய நடிக்க வச்சார், என்னென்னமோ இன்வெஸ்ட் பண்ணாரு, என்னாச்சும் பண்ணி அவரை ஜெயிக்க வைக்கிறது படாத அவஸ்தைப்பட்டு அவர் நடிகனா நிலைநிறுத்தினார் எஸ் ஏ சந்திரசேகர். ஒரு சினிமா குடும்பத்திலிருந்து வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஆனார். ரஜினி சார் பேசிக்ல இருந்து வந்து அடிப்படையில் வந்து கத்துக்கிட்டு போராடி ஹீரோவாகி இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கார். இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே அந்தஸ்தும் அதே மக்கள் செல்வாக்கும் பாமரரும் போற்றி புகழக்கூடிய ஒரு மனிதனாக இன்று அண்ணாமலை பார்க்கப்படுறான்னா மூணு வருஷத்துக்குள்ள இதை அடைஞ்சிருக்கார். மூணு வருஷத்துக்குள்ள இந்த எட்ஜ் இருக்கார். ரஜினி சார் ஆகட்டும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் வில்லனா நடிச்சு அதுல ஒரு பேரை தக்க வச்சு அதுல ஒரு ஸ்டைல் எல்லாம் அவர் புகுத்தி, அவர் பாணியில ஸ்டைல் எல்லாம் புகுத்தி, அதுக்கப்புறம் சின்ன ஆன்டி ஹீரோவாகி, அப்புறம் ஹீரோவாகி, அதுக்கப்புறம் தன்னை நிலைநிறுத்தி சூப்பர் ஸ்டாராக உருவானார். கிட்டத்தட்ட பத்து வருஷம் டிராவல். விஜய்க்கு பத்து படம் தோல்வி, பன்னெண்டு வருஷம் தோல்வி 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 தோல்வி. ஒரு படம் அது எதுவும் ஓடல. காதலுக்கு மரியாதை தான் முதல்ல ஓடுற படம். அந்த படமும் ஃபாசில் டைரக்ஷன், கேரளாவில் வெற்றி பெற்ற திரைக்கதை அது. அந்த படத்தை எடுத்துட்டு வந்து எஸ் எஸ் வாங்கி இன்னொரு ப்ரொடியூசர்ட்ட கொடுத்து நான் தயாரிச்சா என் மகன் நடிச்சா சென்டிமெண்டா ஓட மாட்டேங்குது படம் என்னது, நீ தயாரிச்சுடு, தயாரிப்பு செலவை நான் கொடுத்துட்றேன், ஓன் பேனர் ரிலீஸ் ஆனாச்சு, என் பையன் ஜெயிக்கிறானா பார்ப்போம் அப்படின்னு ஜெயிக்க வைக்கப்பட்ட நடிகர் விஜய். பத்து வருஷம் ஆச்சு. ஆனா ஒரு மூணு வருஷத்துல திராவிட சித்தாந்தம் வேரூன்றி அந்த விஷம் கிராமம் வரைக்கும் சென்று பரவி இருந்த இந்த மண்ணுல வந்து நின்று நிதானிச்சு ஒவ்வொரு தொண்டனையும் அரவணைச்சு ஒரு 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 உன்னதமான அரசியலை இங்கே முன்னெடுத்ததன் விளைவு இன்று அவர் மாற்றப்படுவதை திமுக சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்கு, அண்ணா திமுக சந்தோஷமா பார்க்குது. மாற்றி மாற்றிடுவாங்களா மாற்றிடுவாங்களா மாற்றிடுவாங்க. இந்த ஊடகங்கள் அனைத்தும், ஏன்னா ஊடகங்களுக்கு என்ன, ஊடகங்களை ஒரு தெளிவு கேள்வி கேட்கிறார். நீ அன்பிரிப்பேர்டா வர்ற, நீ ப்ரிப்பேர் இல்லாம வர்ற, ஏதோ வாட்ஸ்அப்ல வர செய்தியை கொண்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்காத. எல்லா மட்டத்திலையும் இவர் தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறார். எதிரிகள் என்ன சொல்றாங்க, சில பேர் இவர் இவ்வளவுதான் செயல்பட்டாலும் என்மண் என்மண் என் மக்கள் யாத்திரை முதற்கொண்டு இவ்வளவு ஃப்ரீஹேண்டடாக செயல்படுறதுக்கு திரு அமித்ஷா அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு நட்டா அவர்களும் இவருக்கு கொடுத்த பர்மிஷன் தானே, அவங்களோட துணை கொண்டு தானே இவர் செஞ்சார். அப்படிலாம் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் நம்ம படிக்கிறோம், அப்படிதான் எல்லாம் செஞ்சு.
ஆமா.
அதுக்கு தான் சொல்கிறேன், இப்போ average student, below average student முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கே திணற ஒரு பையனுக்கு மேக்ஸுக்கு ஒரு டியூஷன், தமிழுக்கு ஒரு டியூஷன், இங்கிலீஷ்க்கு ஒரு டியூஷன், ஹிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், ஜாக்கிரபி ஒரு டியூஷன் வச்சு அவனை முழு நேரமும் டியூஷனை வச்சு அவனை ப்ரிப்பேர் பண்ணி அவன் பேக்கப்பில் இருந்து அவனுக்கு வந்து எக்ஸாம் ஹாலில் அவனை கொண்டு உட்கார வச்சு எக்ஸாம் ஹாலுக்கு வெளியில் நின்று அவனுக்கு ஆன்சர் ஷீட் எழுதி அனுப்பி இப்படிலாம் பண்ணி ஒருத்தர் ஒரு ஐம்பது மார்க் எடுக்க வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு அவன் தகுதி எந்த பேப்பர் எந்த கேள்விக்கு எந்த பதிலை எழுதணும்னு அவனுக்கு தெரிஞ்சாதானே எழுதுவான். உங்களுக்கு பேக்கப் இருக்கலாம், அந்த பேக்கப்பை பயன்படுத்தக்கூடிய அறிவும் ஞானமும் இருக்கணும்ல. யாரை வேணாலும் தலைவராக போடலாம், யார் வேணாலும் இங்க தலைவராக வந்திருக்கிறாங்க. இவர் ஏன் மூணு வருஷத்துல இவ்வளவு முக்கியத்துவம் பெற்றார்? அது அண்ணாமலையினுடைய கடுமையான உழைப்பு, அவருடைய அறிவு கூர்மை, அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய கல்வி, அவர் அவர் இந்த மக்களுக்கும் தொண்டர்களுக்குமான தொண்டர்களுக்கும் தலைவருக்குமான தூரத்தை வந்து குறைச்சது, எல்லாரையும் அரவணைச்சு செஞ்சது இந்த பணிகள். ரெண்டாவது, அவருக்கு முன்வைக்கக்கூடிய வாதங்கள் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சிறந்த நிபுணராக, அரசியல் நிபுணராக இங்க வேலை செஞ்சாரு. அதற்கு மத்திய தலைமையும் அவருக்கு உதவி பண்ணுச்சு. மத்திய தலைமை உதவி புரிந்திருந்தாலும் அதில் மக்கள் மன்றத்தில் கொண்டு சேர்ப்பதற்கான மிகப்பெரிய சூழலை இங்கே உருவாக்கி மிகப்பெரிய ஒரு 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 புத்திசாலித்தனத்தோடு அதை செயல்படுத்தணும்ல. அதற்கான சாத்தியம் அத்தனையும் நிறைந்த ஒரு மனிதனாக அண்ணாமலை இங்கு பணியாற்றியதன் காரணமாக தான் அவர் மாற்றப்படுவார் என்பது இன்று தமிழக மீடியாக்களாலும் சமூக ஊடகங்களாலும் அச்சு ஊடகத்தாலும் மிகப்பெரிய பரபரப்பு செய்தியாக மாற்றப்பட்டிருக்குது. அப்படிதான் இதை நான் பார்க்கிறேன். அது பிஜேபி வந்து தனி மனித துதிப்பாடல்களுக்குள் இல்லாத ஒரு இயக்கம். தனி மனித துதிப்பாடல் இங்கே கிடையாது. அது அண்ணாமலை அவர்களே பல தடவை சொல்லியிருக்காரு. பிஜேபி தொண்டர்கள் எது நடந்தாலும் சோர்வடைய வேண்டாம். எனக்கு நம் நான் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்புறேன், அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட மாட்டார்கள்.
அதிமுக பொதுச் செயலாளர் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு இல்லையா?
இப்போ வந்து நான் தொண்டனாகவும் பணியாற்ற தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது இன்னைக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காரா?
இல்ல, அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஆனா இதுல அவர் சொன்ன விஷயம்,
இந்த பதவி வெங்காய பதவின்னு சொன்னவர்
ஆமா, இரண்டு வாரங்களுக்குள் சரியான முடிவு தெரியும், இதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து முன் வச்சிருந்தாரு.
இல்லம்மா, அதுக்குள்ள வேற ஏதோ செய்தியை சொல்ல வர்றாரு.
ம்.
எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா, சொல்லியிருந்தாரு.
ஏதோ சொல்ல வர்றாரு, ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. இதில் இது வந்து அண் அண்ணாமலை வேலை செஞ்சார், அண்ணாமலை உடல் உழைப்பை போட்டார். எனக்கு தெரிஞ்ச ஒரு என் நண்பரோட ஒய்ஃப் ஒருத்தர் என்ன கேட்டாங்க, அவர் வீட்டுக்கெல்லாம் போவாரா, புள்ள குழந்தை குட்டி ஒய்ஃபெல்லாம் சந்திப்பாரா, அவங்களுக்கு நேரம் செலவு பண்ணுவாரா?
ம்.
திடீர்னு பார்த்தா காரைக்குடியில் இருக்காங்கிறாரு, அடுத்த மூணு மணி நேரத்தில் திருச்சியில் இருக்காங்க, அடுத்த நாலு மணி நேரத்தில் மதுரையில் இருக்காரு, அப்புறம் கோயம்புத்தூர் போகிறாரு, டெல்லிக்கு போயிடுறாரு, வீட்டுக்கு போவாரா, மனைவி மக்களை சந்திப்பாரா, உங்களுக்கு நேரம் செலவழிப்பாருன்னு ஒரு சாதாரண குடும்ப பெண்மணி இந்த கேள்வியை கேட்குறாங்க.
ம்.
அப்ப அவர் எந்த அளவுக்கு போய் அங்க உள்ள போய் சேர்ந்திருக்காரு, அவருடைய உழைப்பு எந்த அளவுக்கு அந்த பெண்மணியை பாதிச்சிருந்தா இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? இது இது முழுக்க முழுக்க அண்ணாமலை என்கின்ற மாபெரும் பிம்பம். அந்த மாபெரும் பிம்பத்தை உருவாக்கி இங்க கொண்டு பிராண்ட் பண்ணது மத்திய தலைமை. அந்த பிராண்டை உருவாக்கிட்டு அந்த பிராண்டை அவங்களே அழிக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். ஆயிரம் காரணங்கள் உள்ளேயும் வெளியேயும் பேசப்படலாம். ஒரு தேசிய கட்சி என்ற கட்சியில் வந்து ஆயிரம் அரசியல் உள் உள்ளடி வேலைகள் நடக்கக்கூடிய இடம்தான் எல்லா கட்சியிலையும் இருக்கும், ஆனால் பிஜேபிலையும் இருக்கும். இருந்தாலும் அதை விட சக்தி மிக்க ஒரு தலைவனாக தன்னை நிரூபித்திருக்கிற அண்ணாமலை, அண்ணாமலையை தம்பி பெரும் நம்பி பெரும் இளைஞர் கூட்டம் கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க. அது அத்தனையும் எனக்கு தெரிகிறத விட உங்களுக்கு தெரிகிறத விட மத்திய தலைமைக்கு தெளிவாக தெரியும். அரசியல் சாணக்கியன் அமித்ஷா அவர்களுக்கு நல்லா தெரியும், உலகத் தலைவன் நரேந்திர மோடிக்கு இது நல்லா தெரியும். அவங்கெல்லாம் திடீர்னு ஒரு முடிவை எடுத்துட மாட்டாங்க. எனக்கு இன்னொருடைய விஷயம் என்னன்னா, இன்னும் ஒரு வருடத்தில் நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம்.
ஆமா,
இப்போ வந்து உட்கட்சி தேர்தல் நடந்து மாவட்ட தலைவர்கள் மண்டல தலைவர்கள் நியமிக்கப்பட்டதிலேயே புதுசாக மாவட்ட தலைவர்களும் புதுசாக மண்டல தலைவர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்க தனக்கு கீழே உள்ள நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அணித்தலைவர்கள் இவர்களை ஒருங்கிணைச்சு இந்த ஒரு வருஷத்தில் அவங்க எப்படி போய் களத்தில் வேலை செய்ய போகிறாங்கிறதே சின்ன ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான்.
கேள்விக்குறியான விஷயம். ம்.
ஏன்னா புதுசு, ஏற்கனவே இருந்த மாவட்ட தலைவர் மூணு வருஷமாக இருந்தார், அவருக்கு எல்லாம் நெட்வொர்க் தெரியும். புதுசாக வந்தவர் புதுசாக அவர் உருவாக்கணும் இல்லையா, வேலை செய்யணும் இல்லையா, களத்துக்கு போகணும் இல்லையா.
கண்டிப்பா.
பழைய ஆளுனா எப்போ இந்த இந்த ஏரியாவில் அவனை பிடி, இந்த ஏரியாவில் அவனை பிடி, டக்கு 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 டக்குன்னு முடிச்சிடலாம். பட் புதுசாக வரப்போ இது கொஞ்சம் சிரமமான விஷயம். மாநில தலைமையும் மாற்றிவிட்டால் புதிதாக வர்றவர் எவ்வளவு பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் களப்பணியாளராக இருந்தாலும் இந்த களத்தையும் இந்த தேர்தல் சூ சூட்சமத்தையும் புரிந்து கொண்டு களத்தில் போய் போராடுவதற்கு சிறிது காலம் எடுத்துரும். அது தேர்தல் காலத்தில் சரியாக வரும். இந்த கணக்கெல்லாம் மத்திய தலைமை போடுவாங்களாமா? இன்னொரு முக்கியமான விஷயமா, நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சாலும் சரி, யாரோட கூட்டணி வச்சாலும் சரி, பாண்டே சார் தான் முந்தா நாள் ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சா அது ப்ளஸ் தான், ஆனால் அண்ணாமலை இல்லாமல் அதிமுக கூட்டணி வைப்பது ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது போல திரு பாண்டே அவர்கள் ஒரு பேட்டில் சொன்னால் அதுதான் உண்மை.
ம்.
அண்ணாமலை தலைமையில் இருக்கிற பிஜேபியோட ஒரு கூட்டணி பலமான கூட்டணி இருந்தால் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். என்னோட இன்னொரு பார்வை என்னன்னா, எடப்பாடி தலைமையிலான அதிமுக என்பது அதோட கூட்டணி வைப்பது என்பது ஒரு தொண்டனா, ஒரு அரசியல் பார்வையாளனா, ஒரு எட்டு வயசுலேருந்து நான் அரசியலில் இருக்கிறேன், எட்டு வயசுலேருந்து அரசியல் சார்புலேயே நான் இயங்கி இருக்கிறேன்.
ம்.
அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச அரசியல் கணக்கில் இன்று எடப்பாடி ஒரு காலி பெருங்காய டப்பா. அவர் தலைமையில் அதிமுகவோட கூட்டணி வைப்பதும் மரணக்குழியில போய் உழுவுறதும் ஒன்றுன்னு நான் நினைப்பேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் அதிமுக என்பது ஒரு மாபெரும் இயக்கம். எப்பொழுதுமே வந்து திமுக ஓட்டு வங்கி இருந்து அதிமுக ஓட்டு வங்கி அஞ்சு பர்சன்ட் அதிகம்தான். அது எம்ஜிஆர் காலத்திலேருந்து ஜெயலலிதா அம்மா காலத்திலேருந்து எப்பொழுதுமே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடைப்பட்ட வாக்கு சதவீதம் அஞ்சு சதவீதம்.
ஆமா.
கூட்டணி பலத்திலையும் கூட்டணி ஒருங்கிணைப்பிலையும் அது வந்து மாறும். பட் அதிமுகவுக்கு தனிப்பட்ட ஓட்டு வங்கி இருபத்தஞ்சு சதவீதம்னா திமுகவுக்கு தனிப்பட்ட ஓட்டு சதவீதம் இருபது தான். கூட்டணிகள் ஒன்று சேர்றப்ப அதனுடைய கணக்கு அரித்மெட்டிக் மாறும்.
வித்தியாசம். ம்.
ஆனால் ஒரு பொது தேர்தலில், இடைத்தேர்தலில் டெபாசிட் போகிறது அதெல்லாம் வேறு விஷயம். ஒரு பொது தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தோட ஒரு அண்ணா அகில இந்திய அதிமுக என்கின்ற ஒரு கட்சி எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதா அம்மாவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு இயக்கம் ஒரு குறிப்பிட்ட பெல்ட் ஃபுல்லாக அடி வாங்கி கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் ஐந்து தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு போய் தமிழ்நாடு ஃபுல்லாக ஏழு தொகுதியில் டெபாசிட்டை இழக்கிறதுக்கான காரணம் எடப்பாடியை நம்புவதற்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் தயாராக இல்லை. இது நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதியில் சீமான் மூணாவது இடம், நாலாவது இடத்துக்கு போணுச்சு அதிமுக. அதுவா அதிமுகவோட பலம்?
ம். ம்.
தேனி பாராளுமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் ஐயா நிற்கிறாங்க, திமுக அதிமுக மூணாவது இடத்துக்கு போகுது. ஆண்டிப்பட்டியில் போய் எம்ஜிஆர் நின்று ஜெயிச்ச இடம், அதுக்கு உட்பட்ட தொகுதியில் அதிமுக ஃப்ளாப் ஆகுது.
ஆமா.
ராமநாதபுரத்தில் பலாப்பழம் சின்னத்தில் நின்ன ஓபிஎஸ் இரட்டை இலையை மூன்றாம் இடத்துக்கு தள்ளுறாரு. அப்போ அந்த இரட்டை இலை ஓபிஎஸ் எல்லாம் விட்டுருங்க, அந்த இரட்டை இலை கிரேஸு எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படி என்கின்ற ஒரு தோற்றம், ஒரு மாயை, அந்த அரசியல் கணக்கு அடிப்படையில் எடப்பாடி தோற்று போன ஒரு தலைவர். அவர் ஏழு தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து தொகுதியில பத்து தொகுதிகளுக்கு மேல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கார். அப்படிப்பட்ட ஒருவருடன் கூட்டணி வைப்பதற்காக அண்ணாமலை மாற்றப்படுவார் என்றால் இதைவிட ஒரு தற்கொலைக்கு சமமான அரசியல் முடிவு எதுவும் இருக்காது. அதிமுகவிற்கு எடப்பாடி இல்லாத வேறொரு தலைமை வந்து அந்த தலைமையுடன் அண்ணாமலை தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபியும் ஒன்று சேர்மையானால் அந்த கூட்டணி பலமான கூட்டணியாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னை விட மிகப்பெரிய புத்திசாலிகள் தேசியத்தில் அமர்ந்திருப்பவங்க.
நாடார் சமுதாயம் முழுவதுமாக அதிமுகவை புறக்கணித்து விட்டது. முக்குலத்தோர் சமுதாயம் முழுவதுமாக அதிமுகவை புறக்கணித்து விட்டது. இவர் என்னைக்கு வந்து பாமகவுக்கோட கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அடிப்படையில் அந்த சமூகத்திற்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடை வழங்கினார்களோ அதன் பிறகு மற்ற சமுதாய மக்கள் நமக்கு எதிரானவர்கள் அதிமுகவினர் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இது அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து செல்லக்கூடிய இயக்கம் அதிமுக என்பதை மாற்றி இரண்டு சமுதாய சமுதாயங்களுக்கான கட்சியாக எடப்பாடி அவர்கள் மாற்றிவிட்டார்கள். இது வன்னியர்களுக்காகவும் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்காகவும் தான் இந்த கட்சி இருக்கு அப்படி என்கின்ற தோற்றத்தை மற்ற சமுதாய மக்களிடையே எடப்பாடி பிரகடனப்படுத்தி விட்டதால் அதிமுகவோட கூட்டணி வச்சு நம்ம டிராவல் பண்ணி எடப்பாடி தலைமையில சந்திச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன தேர்தல் என்ன ரிசல்ட்டை சந்திச்சோமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த தே என்ன ரிசல்ட்டை சந்திச்சோமோ அதை விட மோசமான தோல்வியை நாம் சந்திப்போம் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம். இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சார், செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லி போயிருக்காரு. ரெண்டு தடவை வந்து போயிட்டு வந்திருக்காரு. அதிமுக போயிட்டு வந்ததுக்கு அப்புறம், பொதுச் செயலாளர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம். ஆனா அவர் யாரை போய் பார்த்தாரு? ஏன்னா நம்ம நியூஸ்ல பார்க்குறோம், அமித்ஷாவை பார்த்தாங்க, நிர்மலா சீதாராமனை பார்த்தாங்க அப்படின்னு. ஆனா இல்ல, அதுதான் இல்ல.
எந்த news சேனல் வச்சு ஒரு போட்டோ போட்டாங்களா?
ஆனாலும் அவர் வந்து டெல்லி போனதாக ஏர்போர்ட்ல இருந்து அவர் வந்து நான் போயிட்டு வரேன் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா என்னுடைய மௌனம் அனைத்தும் நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வெளியிட்டு மட்டும் அந்த ஒற்றை வரி மட்டும் தான் சொல்லிட்டு போனார் ஏர்போர்ட்ல. மத்த எந்த விஷயமும் பேசல. இப்போ அதிமுக செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமையில் வருமா?
அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இல்ல, அது கிடையாது.
நீங்க ஒத்துமையா இருங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமா எடப்பாடி கிட்ட பாரதிய ஜனதா கட்சி சொல்லிட்டு வருது.
ஆமா.
நீங்க ஒற்றுமையாக இருப்பது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது.
ம்.
வெளியே போனவங்கெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க, எல்லாரும் ஒன்றா இருங்க. ஒன்றா இருந்தால் அவங்கள அழித்து திமுக வீழ்த்திட முடியும். நீங்கள் பிரிஞ்சு கிடக்கிறதுனால தான் திமுக வீழ்த்த முடியல அப்படி என்பதை சொல்லி டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரையும் உள்ளே கொண்டு வாங்க, ஒரு ஓர் அணியாக மாறுங்க, ஒன்றிணைந்த அதிமுகவை மாறுங்க அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சொன்னோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொன்னோம். இவனுங்க ஓடி போயிட்டாங்க. இந்த முந்தா நாள் முதற்கொண்டு எடப்பாடி பழனிசாமி வந்து ப ஓபிஎஸ்க்கு உள்ள இடமே இல்லை, ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்க்கவே மாட்டேன், இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இந்த சிந்தனை கொண்ட ஒரு ஒரு தன் நலம் மட்டுமே சிறந்தது என்று நினைக்கக்கூடிய ஒரு மாநில தலைமை அதிமுக என்ற கட்சி ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியுடன் ஒரு மாபெரும் மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவனை மாற்றிவிட்டு இவரோடு கூட்டணி வைப்பது என்பது தற்கொலைக்கு சமமான விஷயம்.
ஆமா.
இன்னொரு கட்சி பிரச்சனையில் பிஜேபி ஈடுபடுமான்றது எனக்கு சந்தேகம். ஏன்னா இவங்க சித்தாந்த ரீதியிலான கட்சிமா.
இப்போ
அதிமுக கட்சி சித்தாந்தம் இருக்கா? திமுக கட்சி சித்தாந்தம் இருக்கா? விஜய்க்கு எதுவும் சித்தாந்தம் இருக்கா? திமுக எதெல்லாம் எதுக்குதோ விஜயும் எதிர்ப்பார், அதிமுக எதுக்கும்.
ம்
கேட்டுங்களா? இவங்க திமுக ஒன்றிய ஒன்றிய அரசும்பாங்க, விஜய் ஒன்றிய அரசும்பார். இவர் வக்போர்டை எதிர்ப்பாங்க, இவங்க வக்போர்டு மசோதா எதிர்ப்பாங்க. அவர் சிஏஏ எதிர்ப்பாங்க, இவங்க சிஏஏ விஜய் சிஏ எதிர்ப்பார், எடப்பாடி எதிர்ப்பார். வக்போர்டை எடப்பாடியை எதிர்த்து சட்டமன்றத்திலே பேசுகிறாரு.
ம்
ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றாரு. இந்த இந்த இது தெரியும் மும்மொழி திட்டத்தை இவங்களும் எதிர்ப்பாங்க, இவங்களும் எதிர்ப்பாங்க, இவங்களும் எதிர்ப்பாங்க. ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா? எல்லா சித்தாந்தம் கிடையாது, ஒரு அரசியல் ஒரு ஒரு பார்வை கிடையாது, தெளிவு கிடையாது, கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. பதவிக்கு வரணும், கொள்ளையடிக்கணும்.
இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவோட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாரு. இந்த டைம்ல இப்போ அதிமுகவோட வந்து கூட்டணி, அதாவது பாஜக சொல்லக்கூடிய அறிவுரைகளை அதிமுக கேட்காவிட்டால் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குமா?
எனக்கு தெரியலம்மா. அமித்ஷாவை விட மிகப்பெரிய ஒரு சாணக்கியன் உலக அரசியல்லே இல்லைங்கிறது என்னோட கணக்கு. இதில் வந்து வடக்க தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும், நீங்கள் உங்களுடைய சாணக்கியத்தெல்லாம் வடக்க மட்டும்தான், உங்களுக்கு வந்து தெற்க கிடையாது. தமிழ்நாடு திராவிட பூமி, இது பெரியார் மண், இங்கே உங்கள் சாணக்கியத்தெல்லாம் எடுபடாது, இது எல்லாம் பேசுவானுங்க.
ம்
நோட்டா கட்சிம்பானுங்க, மூணு பர்சன்ட் கட்சின்னானுங்க, என்னென்னமோ சொன்னானுங்க. கொண்டு வந்து அந்த பதினெட்டு சதவீதத்தில் நிப்பாட்டியிருக்கிறோம்.
ம்
இன்னொரு அரித்மேட்டிக் சொல்கிற ஒரு கும்பலும் பொன்னாரையா இருந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினெட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. அண்ணாமலை தலைமையில் அதே போல் ஒரு கூட்டணி அமைச்சு பதினெட்டு சதவீதம் தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அஞ்சு சதவீதம் அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் சதவீதத்தை அண்ணாமலை இழந்திருக்காரு. எங்கடா பிஜேபி வளர்ந்துருக்கு, அப்படி ஒரு கும்பல் கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க.
ம்
அந்த முட்டாள்களுக்கு சில விஷயம் தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி தலைமையில் கூட்டணி இல்லை, தேமுதிமுக தலைமையில் இருந்த கூட்டணியில் பிஜேபியும் அங்கம் வகித்தது. கரெக்டுங்களா? தேமுதிமுக அந்த கூட்டணியில் இருந்துச்சு. கொங்கு நாடு மக்கள் கட்சி என்கின்ற கோவை பகுதியின் கொங்கு பெல்ட்டில் ஒரு சக்தி வாய்ந்த இயக்கமாக இருந்த கொங்கு கொங்கு நாடு மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ள இருந்துச்சு.
ம்
இன்று திமுக கூட்டணியில் ஸ்டாலினுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய, ஸ்டாலினை வந்து ஒன்றுமே தெரியாது, he is nothing, ஈழ இலங்கை பிரச்சனை கேட்டால் சிலோன் பிரச்சனைன்னு கேட்பார் இருந்தாலும் தற்கூரியவர், அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன வைகோ அன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே இருந்தார்.
ம் ம்
இது இவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை. தேமுதிமுக இல்லை, மதிமுக இல்லை, கொங்கு நாடு மக்கள் கட்சி இல்லை, மூணு வெளியே போயிடுச்சு.
ம்
அதிமுகவும் கிடையாது, அதிமுக எய்த்து நிற்கிது, களமாடுது. இந்த கட்சிகளை மட்டும் வச்சுக்கிட்டு பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ். இந்த மூன்று கட்சிகளை தவிர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக தொண்டர் பலமும் படைபலமும் பணபலமும் உள்ள கட்சி வேற ஏதாவது இருக்கா? இருந்துச்சு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணியில்?
ம்.
ஓபிஎஸ் ஐயா இருந்தாங்க, ஒரு பகுதியில் அவங்களுக்கு செல்வாக்கு அதிகம். டிடிவி தினகரன் இருந்தாங்க, அவங்க ஒரு பகுதியில் செல்வாக்கு மிக்கவர்கள்.
ஆமா.
கரெக்டுங்களா? இப்போ ஏசி சண்முகம் ஐயா இருந்தாங்க, பாரிவேந்தர் இருந்தார். இவங்களுக்கு இந்த இது ஒப்பீட்டு அளவில் பார்க்கணும். இப்போ ஒரு பர்சன்ட் வாக்கு வச்சிருந்தாலும் கம்யூனிஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கான். கரெக்டுங்களா?
ஆமா.
அரை சதவீதம் வாக்கு வச்சிருந்தாலும் மதிமுகவுக்கு ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கான். ஊருக்கு ரெண்டு பேர் மதிமுகவுக்கு வைகோக்கா ஓட்டு போகிறவங்க இருக்கான்.
ஆமா.
கரெக்டுங்களா? அதே போல் யாராச்சும் இந்த கூட்டணிக்குள்ளே இருந்தாங்களா? எல்லாம் சின்ன சின்ன ஆட்களை வச்சுட்டு பெரிய கட்சின்னா பாஜக, பாமக, தமிழ்நாடு காங்கிரஸ். தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு ரெண்டு சதம் மூணு சதம் வாக்கு இருந்தால் கூட தமிழ்நாடு ஃபுல்லாக ஆதரவாளர்கள் இருக்காங்க. இப்போ பாமகவுக்கு ஒரு பெல்ட்டுக்குள்ளே அஞ்சு அஞ்சரை சதவீதம் வாக்காளர்கள் இருக்காங்க. அது மற்றபடி பெரிய கட்சினா பிஜேபி மட்டும்தான். பிஜேபி தலைமையில் அமைந்த கூட்டணிக்கு பதினெட்டு சதவீதம்.
ம்.
கரெக்டுங்களா? இந்த கணக்கும் அடிபட்டு போச்சு. அண்ணாமலையுடைய உழைப்பு, அண்ணாமலையுடைய எதிர்பார்ப்பு, அண்ணாமலை ஏற்றுக்கொண்ட மக்கள், அண்ணாமலை சொல்லை நம்பக்கூடிய மக்கள் இந்த மட்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை மாற்றம் என்பது இப்போ தெலுங்கானாவில் ஒரு சஞ்சய் பண்டியா சஞ்சய் பண்டின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, மாநில தலைவராக இருந்தார். கடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி அவரை மாற்றிட்டாங்க.
ம்.
ஆளுங்கட்சியாக வரக்கூடிய அளவுக்கு இருந்த பாரதிய ஜனதா கட்சி அன்னைய வரைக்கும் களத்திலே இல்லாத காங்கிரஸ் கிட்ட தோத்து போச்சு. மாற்றத்துக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. அவர் வந்து பெரிய லெவலில் அண்ணாமலை போல மிகச்சிறந்த ஃபீல்டு ஒர்க்கராக இருந்து செய்ய மாட்டாங்கன்னு நம்புகிறேன்.
ஆனா அந்த தவறை இப்ப இங்க செய்ய மாட்டாங்க.
அந்த அந்த தவறு மீண்டும் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதனால் எனது பார்வையில் அண்ணாமலை மாற்றம் என்பது சாத்தியமில்லைன்னு இந்த நிமிஷம் நான் நம்புகிறேன். பட் மத்திய தலைமை எதை வேணாலும் செய்யும், எப்படி வேணாலும் செய்யும். ஆனால் அண்ணாமலை இல்லாத தமிழக மாநில தலைமையில், அண்ணாமலை இல்லாத மாநில தலைமையுடன் நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் நமக்கு சிற்று சறுக்கல் ஏற்படுவது என்பது ஒத்து ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
உறுதிதான்.
இருந்தாலும் பிஜேபி தொண்டர்களும் தேசியவாதிகளும் இங்கு தனி மனித துதிபாடல் என்பது இங்கு இல்லை. இங்கே கட்சியும் சித்தாந்தம் தான் முக்கியம். நாம் மத்திய தலைமை யாரை கை காட்டுதோ அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாம் அனைவரும் களப்பணி செய்து இந்த தேச விரோத, மாநில விரோத, மக்கள் விரோத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணும்னா எந்த கடின முடிவை கடினமான முடிவை மத்திய தலைமை எடுத்தாலும் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். திமுக ஆட்சி மீண்டும் ஒரு முறை அமைந்துவிடக் கூடாது. ரஜினி சார் தொண்ணூத்தி ஒன்று சொன்னது போல மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தால் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. அதை அது அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக மத்திய தலைமை எந்த முடிவை எடுத்தாலும், எவ்வளவு கடினமான முடிவை எடுத்தாலும் பிஜேபி தொண்டர்களும் தேசியவாதிகளும் பிஜேபிக்கு அண்ணாமலைக்காக ஓட்டு போட வந்தேன், எனக்கு பிஜேபி பிடிக்காது, எனக்கு அண்ணாமலையை பிடிக்கும், அதனால பிஜேபி கூட ஓட்டர்ஸா மாறுறேன்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் இந்த திருட்டு திராவிட கும்பலை ஒழிப்பதற்காக மத்திய தலைமை எந்த முடிவு எடுத்தாலும் பிஜேபியுடன் நிற்க வேண்டும், பிஜேபிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.